Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா pongal cleaning video தான். pongal வேற வரப்போகுது இல்லையா, அதனால வந்து எல்லா cleaning வேலைலாம் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஃப்ரேம் எதுவுமே வந்து இங்கே வந்து மாட்டவே இல்லை, அப்படியே எடுத்து வச்சிருந்தோம். அப்புறமா மாட்டிக்கலாம் டைம் இல்லை அப்படின்ட்டு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இப்போதான் வந்து அந்த ஃப்ரேம்லாம் மாட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு கிளைமேட்டு, அப்படியே சில்லுன்னு இருக்கு. வேலை பார்க்கவே தோணலை, இருந்தாலும் வந்து நம்ம கண்டிப்பாக வேலை பார்த்து தான் ஆகணும், அதனால பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கம்மன் டேப் வச்சு தான் வந்து நாங்கள் ஒட்டி விடுவோம். ஒரு ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் போட்டுட்டு மற்றதுக்கெல்லாம் வந்து கம்மன் டேப் இது மாதிரி வச்சு அந்த மாதிரி தான் வந்து ஒட்டி விடுவோம். வால்லையுமே எதுவுமே ஆகாது. நம்ம ஊர்லேயுமே இப்போ நிறைய பேர் வந்து இந்த கம்மன் டேப் யூஸ் பண்ணுறாங்க. நாங்கள் கூட இந்தியா போகும்போது எங்கள் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போனோம், இது மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி வந்து ஸ்டேர் கேஸில் வந்து அந்த ஃப்ரேம் வந்து மாட்டிட்டோம். ப்ரீவியஸ் வீட்லேயும் வந்து ஸ்டேர் கேஸில் தான் அங்கே இருக்கும், அதனால வந்து மாட்டிட்டோம். பசங்கள்லாம் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கியூப் ஆர்கனைசர் வந்து நான் வச்சிருப்பேன் பூஜை ரூம் பக்கத்துலேயே. எதுக்குன்னா வந்து இந்த மிஸ்லேனியஸ் திங்ஸ் அப்புறம் டாய்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக. ஆனால் அந்த கியூப் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சிருந்தேன், அது வந்து தாங்க மாட்டுது, அப்படியே வந்து கொலாப்ஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சு. பசங்க மேலே விழறதுக்கும் வந்து சான்ஸ் இருக்கு இல்லையா, அதனால வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரே ஒரு கியூப் மட்டும் இங்கே வச்சுக்கலாம், ஒரு கியூபை வந்து மேலே வந்து கிட்ஸ் ரூம் இருக்கு அங்கே வந்து வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கியூப் மட்டும் எடுத்துட்டு அந்த கியூப்ல வந்து நிறைய அன்வான்ட் திங்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையும் எடுத்துட்டு செக்ரிகேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து அங்கே வந்து கொஞ்சம் குப்பையா இருந்துச்சு, அதனால வந்து அதெல்லாம் பெருக்கிட்டு இந்த பக்கம் கியூப் வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா ஆர்கனைஸ் பண்ணோம். கஷ்டப்பட்டு அரியையும் வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இந்த வாரம் இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு பெரிய பிளான் இருந்துச்சு, அதனால வந்து ஹரியும் வந்து கொஞ்சம் இன்வால்வ் பண்ணியிருக்கேன், கிளீனிங்க்கெலாம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் தனியாக க்ளீன் பண்ணுவேன். எனக்கு க்ளீனிங்கே ரொம்ப பிடிக்கும், அது ஏன்னு தெரியல. சமைக்கும் போது கூட நான் கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் பண்ணுவேன் சம்டைம்ஸ், ஐயோ சமைக்கணுமா அப்படின்னு. பட் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும், ஏன்னு எனக்கும் புரியல. ஒரு க்ளீன் ஹோம் அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. எப்போவுமே நான் பார்த்தீங்கன்னா வந்து வீக்கெண்டு வந்து எந்த க்ளீனிங்கும் வச்சுக்க மாட்டேன். ஃப்ரைடே எவ்ரி ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா வந்து வீடு க்ளீன் பண்ணிட்டு நீட்டாக வச்சுப்பேன். அது வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஈவினிங் வந்து வீடு க்ளீன் பண்ணிட்டு விளக்கேற்றுவேன் டெய்லியுமே. அதுவுமே எனக்கு ஒரு நல்ல ஒரு மைண்ட் பீஸை வந்து கொடுக்கும். அது மற்றவங்களுக்குலாம் அப்படியான்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு வந்து அந்த மாதிரி மைண்ட் செட் ஆயிடுச்சு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீக்கெண்ட் வந்து இந்த க்ளீனிங் ஒர்க் எடுக்க மாட்டேன். பட் இப்போ எடுத்ததுக்கான மெயின் காரணமே பார்த்தீங்கன்னா pongal தான்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிஸியானதுனால வந்து இந்த மாதிரி ஒர்க்கை க்ளீனிங் டீப் க்ளீனிங் வந்து பண்ணவே இல்லை. நான் இந்த வீட்டுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து டீப் க்ளீன் பண்ணுறேன். எப்போவுமே டீப் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வந்து அப்பப்போ க்ளீன் பண்ணுறது வந்து ஈஸி. ஆனால் ஒரேடியாக வந்து க்ளீன் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் வந்து அப்பப்போ வந்து டீப் க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ் வாஷர் வந்து பாத்திரம் லோட் பண்ணிட்டு இருக்கேன். நேற்று வந்து கடைக்கு போயிட்டு வந்தோம். அதனால பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ணல, அப்படியே போய் தூங்கிட்டேன், டயர்டாக இருக்கு அப்படின்ட்டு. அதனால இன்னைக்கு வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வேலையும் பண்ணிட்டு இருக்கேன், டீப் கிளீனிங்கும் பண்ணிட்டு இருக்கேன். அதனால வந்து எல்லாம் வந்து கல கலவரமா போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் சமையல் வேற பண்ணிட்டு இருக்கேன் நான். ரொம்ப வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு இந்த சண்டே. எப்பவுமே இந்த அளவுக்கு பரபரப்பா போகாது. எல்லாத்தையும் வந்து வாஷ் பண்ணிட்டு இருக்கேன். இந்த இந்த டிஷ் வாஷர் அப்படின்ற விஷயம் மட்டும் இல்லைன்னா நான் இங்க வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். பிகினிங் ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா நான் டிஷ் வாஷர் யூஸே பண்ண மாட்டேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்லுவாங்க, யூஸ் பண்ணி பாரு, உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் டிஷ் வாஷர் யூஸ் பண்ணலன்னா அப்படி இப்படின்னு. பட் நான் அவங்க கிட்ட சொல்லுவேன், அது ஒன்றும் அந்த அளவுக்கு சுத்தமா வந்து வாஷ் பண்ணாது, எனக்கு வந்து பிடிக்கல அப்படி இப்படின்னு. ஆனா நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கான மெயின் காரணமே பாத்தீங்கன்னா நிலானிக்கா பிறந்த அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நாங்க தனியாவே இருந்தோமா. அப்போ வந்து என்னால நிறைய பாத்திரம் வந்து வாஷ் பண்ண முடியாது, எனக்கு கோல்ட் ஆயிடும். ஆஹ் பாத்திரம் அந்த குழந்தை பிறந்த புதுசுல பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த தண்ணியிலேயே கை வச்சுட்டு இருக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த டைம்ல வந்து நம்மளே வந்து வாஷ் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஹரியை வந்து நான் டிபெண்ட் பண்ணிட்டே இருப்பேன். அவங்க வந்து எப்பெல்லாம் ஒர்க் முடிச்சுட்டு வராங்களோ அப்போ வந்து ஃப்ரீயா இருக்கும்போது வந்து வாஷ் பண்ணி கொடுப்பாங்க. அப்படிதான் வந்து பண்ணுவாங்க. அவங்களையும் வந்து நான் வேலை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா வந்து டிஷ்வாஷர்ல வந்து லோட் பண்ண ஆரம்பிச்சேன். அப்படிதான் வந்து நான் வந்து டிஷ்வாஷரே யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். பட் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. இந்தியாவில கூட யாராச்சும் வாங்குறதுக்கு வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்குங்க. நம்மளோட வேலையை வந்து பாதியா குறைக்கிறது பாத்தீங்கன்னா டிஷ்வாஷர் தான். நான் நிறைய பாத்திரம் வந்து டிஷ்வாஷர்ல போட்டுருவேன். பட் இந்த நான்ஸ்டிக்கு, இந்த பிளாஸ்டிக் ஐட்டம், கிளாஸ் ஐட்டம்லேயே வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து ரொம்ப வந்து உடையிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நான் டிஷ்வாஷர்ல போட மாட்டேன். மற்ற எல்லாமே நான் வந்து டிஷ்வாஷர்ல போட்டுருவேன். நைஃப் கூட வந்து போடலாம், ஈவன் அது கூட நான் வந்து டிஷ்வாஷர் லோட் பண்ணுவேன். பாப்பாவோட பால் பாட்டில் இருக்கு பாருங்க, அதை கூட நான் வந்து லோட் பண்ணுவேன். அவ்வளோ க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி கொடுக்கும். நம்ம வாஷ் பண்ணுறதை விட அது அவ்வளோ க்ளீனாக இருக்கும், அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இந்தியாவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை அப்படின்னு வந்து யோசிச்சிங்கன்னா வந்து டிஷ்வாஷர் வாங்கிக்கோங்க. இந்த ஹெல்ப்புக்கு ஆள் வைக்கிறதெல்லாம் விட டிஷ்வாஷரு, அதுக்கப்புறம் வந்து இந்த ரோபோ வேக்யூம் சொல்கிறாங்கல்ல, அது நம்ம ஊர்லேயுமே இப்போ நல்லா கிடைக்குது. அது மாதிரி நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஹெல்ப்புக்கே ஆள் வச்சுக்க வேணாம், இது ரெண்டுமே வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து நான்வெஜ்லாம் எதுவுமே செய்யலை, முட்டை குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹரிக்கு வந்து இந்த முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வச்சேன்னா ரொம்ப பிடிக்கும். அதனால சரின்னு சொல்லிட்டு அந்த குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸ் வேறு எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆப்ரன்லாம் போட்டுட்ருக்கேன். ஜென்ரலி பார்த்திங்கன்னா நான் அது வந்து யூஸ் பண்ண மாட்டேன், பட் ஷார்ட்ஸுக்காக வந்து வீடியோ ப்ரெசன்டேஷனுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் அதோடு சேர்ந்து வேலையும் பண்ணிகிட்ருக்கேன் நான். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு கிச்சனில் ஐலாண்ட் மேலே இருந்த எல்லாத்தையும் எடுத்துட்டேன், எல்லாத்தையும் எடுத்து தொடச்சிட்ருக்கேன். எனக்கு எப்போவுமே வந்து கிச்சனில் நிறைய வந்து வெளில வைக்கிறது வந்து பிடிக்காது. வெளில வந்து அப்படியே க்ளீனாக நீட்டாக எதுவுமே திங்ஸ் இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் வந்து எனக்கு பிடிக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் வைக்கவும் எனக்கு பிடிக்காது. ஓரளவுக்கு மினிமல் திங்ஸாக இருக்கணும், ஆனால் பார்க்க நீட்டாக இருக்கணும். அப்படி தான் வந்து நான் வந்து லைக் பண்ணுவேன். அந்த வீட்டோட கிச்சன் டூர் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல. அதுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணவே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோவே எடுத்து வைக்கல. நான் வந்து ஹோம் டூரே எதுக்கு எடுத்தேன்னா வந்து எனக்கு எப்போல்லாம் அந்த வீடு பார்க்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி தான் எடுத்தேன். யூடியூப்ல போடணும் அப்படின்ற ரீசனுக்காக நான் கண்டிப்பாக எடுக்கல. கிச்சன் டூர் வந்து எனக்கு மைண்டில் அப்போ வந்து எனக்கு மைண்டே ஒர்க் ஆகலை அந்த டைமில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால நான் எடுக்கவே இல்லை. கண்டிப்பாக நம்ம அங்கே போகும்போது நான் ஒரு தடவை கிச்சன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன் எல்லாமே. இந்த கியூப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்கிற எல்லாமே வந்து நான் செக்ரிகேட் பண்ணிட்டேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு தான். அது எல்லாத்தையும் வந்து ட்ராஷ் பண்ணிட்டு இருக்கேன் நான். டாய்ஸ் எல்லாம் வந்து தனியாக ஒரு கியூப்ல எடுத்து வச்சுட்டேன். மேலே வந்து டாய் ரூமில் வந்து செட் பண்ணோம். அப்படியே சமையலும் நான் வந்து முடிச்சிட்டேன். முட்டை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த vlog வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காஞ்சி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோ பற்றின அப்டேட்ஸ் கொண்டே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.